கொஞ்ச நாளில் நம் இறை மறந்து அது வழிபாடாக வந்துவிடும். அப்படி இது ஒரு பண்பாட்டு படையெடுப்பு. அதனால் குலதெய்வ வழிபாட்டில் நாம் நிற்கணும். குலதெய்வத்தை கொண்டாடணும், இன தெய்வங்களை போற்றணும். அதில் ரொம்ப கவனமா இருக்கும். அதை வலியுறுத்தணும்னா ஒரு இளைஞன், இந்த தலைமுறை இளைஞன் குலதெய்வ வழிபாட்டை இலக்கியமாக எழுதும் போது இது வந்து போற்றத்தக்கதுன்னு வரும், இது நிராகரிக்கத்தக்கது, இதெல்லாம் பேசுவதா, இதை போய் குலதெய்வத்தை பேசிட்டு இருக்கார் அப்படின்னு. தம்பி தனுஷுங்கிற ஒரு நடிகர், புகழ்பெற்ற நடிகர், தன்னுடைய குலசாமி கோயில்ல போய் கிடாவட்டி பொங்க வைக்கிறாருன்னு குலதெய்வ வழிபாடு ஏறுது. சீமான் போய் அவனுடைய மகன் மாவீரனுக்கு அவனுடைய குலதெய்வம் வீரமாகாளி கோயில்ல முடியிறக்கி காது குத்து வைக்கிறான்ங்கிற செய்தி வரும்போது ஓ குலதெய்வம் போ அப்படி வருது. நம்பியாருன்னு ஒருத்தர் தான் ஐயப்பனுக்கு இங்க பெரிய சந்தையை ஏற்படுத்தி விட்டார், உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். அவர் போக, அப்புறம் அவரோட நடித்த நடிகர்கள் எல்லாம் போக, அப்புறம் அமிதாப் பச்சன் போக, அப்புறம் பார்த்தா எல்லா நடிகரும் போய் அதுக்கு மதிப்பு கூடிட்டு. இப்ப நாம் என்ன செய்யணும்? மறைக்கப்பட்ட நம் இன முன்னோர் குல முன்னோரை போற்றி அதுக்கு மதிப்பை கூட்டு. நீங்க என்ன பாருங்க, சிவனுக்கு அறுபத்தி மூன்று நாயன்மார், பெருமாளுக்கு நம்ம பாட்டன் திரு திருமாலுக்கு முன்னோன் திருமாலுக்கு பனிரெண்டு ஆழ்வார். ஆனால் நக்கீருடைய திருமுருகாற்றுப்படையை தவிர நமது மூதாதை முருகப்பெருமானுக்கு ஒண்ணு இல்லை, அவனுக்கு மதிப்பு அமைக்குது. அறுபத்தி மூன்று நாயன்மார்கள், சிவன் அடியார்கள், அது இது போட்டுட்டு இருக்கான். ஒரு தேவாரம் திருவாசகம் உங்களுக்கு தெரியும் எங்களுக்கு. எல்லாம் இதையெல்லாம் தொகுத்து பெரிய புராணம்னு சேக்கிழார் பெருமான் போட்டு எல்லாம் போட்டு பாட்டிக்கான். நமக்கு ஒண்ணும் இல்லை. நம்ம ஆளுக்கு நமக்கு இருக்கிற கோவம் மாதிரி வந்தா நம்மால் அருணகிரி நான் நம்ம பாட்டேன் முன்னாடி, டேய் நம்ம ஆளை விட்டாங்கடா, ஒரு படம் வச்சு நல்ல காம்பினேஷன்ல மார்க்கெட் இருக்கிற மாதிரி ஒரு கதாநாயகன் எடுத்து தூக்கி விடும்ல, அப்படி போட்டோம்னா பத்தி திருமுத்து திருநகை திருப்புகளை போட்டான் ஏறிட்டான். அப்புறம் பார்த்தேன், டேய் சரியா வரலடான்னு நான் பார்த்தேன், மண்டையில அடிச்சுக்கிட்டே இருப்பான். டேய் எடுறா போய் வேலை தூக்குடா, டேய் எடுறான்னு போய் எடுத்தேன், வேலை வேலை வெற்றி வேலை. நீ என்னப்பா இந்து முன்னணியாப்பா, நான் வீர தமிழர் முன்னணிப்பா, போப்பா போட்டு படுத்தேன். உங்களுக்கு கொஞ்சம் என்ன மலையை பத்தி தூங்க விடாம சொல்லுவா, டேய் சீமா எந்திரிடா, உன் தாய் மாறா இருக்குனாடா, உனக்கு வலிக்கலையாடா மகனே, போடா எனக்காக கத்துறா கத்துறான்னோன்னு காலையில எழுந்திரிச்சு எப்படா நீ மலையை வெட்டுவா, ஏ அதுதான் உசுப்பி விடுவாங்க இல்லை. ஏன்னா அவ பால் கொடுத்துருக்கா, நான் குடிச்சிருக்கல, அவ உசுப்புறா, அவ அசைவு கேட்கு சத்தம் போட்டு. அப்ப அந்த மாதிரி ஒரு குலதெய்வ வழிபாட்டை ஒரு இளைஞன் அவனுக்கு எதோ பார்க்கலாம், காதலிக்கு கவிதை கூட எழுதலாம், கற்ற கூட எழுதலாம். ஆனால் தன் குலத்தின் முன்னோரை ஒரு கூத்தனாச்சி அம்மை அம்மாவை பற்றி, அந்த அம்மனை பற்றி ஒரு எழுதணும்னு ஒரு எழுதலாம் பாருங்க, அவன் போற்றுதற்குரியவன், பாராட்டுக்குரியவன். இப்படிப்பட்ட படைப்பாளிகளுக்காக தான் தமிழ் பேரினமும் தமிழ் தாயும் துவமிருந்து காத்திருக்கிறார்.
அதை மறந்து விடணும். அடுத்து என்னுடைய கவி இளவல், அவன் ஒரு கழகக்காரன். அவன் இல்லைன்னா இந்த அவன் திரைப்படத்துறையிலேயே இருந்தான்னா திரைப்படத்துறையில் இருக்கிறவன் இந்த கூட்டத்துக்கு வரமாட்டான். ஏன்னா நாங்கள் பங்க பன்னாட்டு பயங்கரவாதி. உங்களுக்கு தெரியுமில்ல, இந்தியாவில் எந்த தலைவனுக்கு பதினாலு வருஷமா கடவுச்சீட்டு முடக்கப்பட்டு இந்தியாவில் என் ஒருத்தனுக்கு தான். நான் என் செய்த பிழை என்ன? ஒண்ணு இல்லை, பிரபாகரன் என் அண்ணன்னு சொன்னேன், அவ்வளவுதான். வேற ஒண்ணுமே சொல்ல கிடையாது. ஒரே ஒரு பிழை அவருக்கு பக்கத்துல நின்னதுதான். இப்ப சொல்றாங்களே அது பொய்ன்னு, அது அப்ப சொல்லியிருந்தா ஒரு வேளை பாஸ்போர்ட்டை கொடுத்துருந்துருப்பான். என்ன அதை பறிச்சு வச்சுக்கிட்டு அங்க போய் நீ ஊர் ஊரா போய் உசுப்புறா. ஏண்டா அதுல எங்க அண்ணன் வேற சும்மா இல்லாம சீமான்ட்ட சொல்லு, அதை அவ முன்னெடுக்க சொல்லு, அவர்கிட்ட தான் விட்டு போடுறோன்னு. ஓ நீ தானே எல்லாம் இங்க வா வா இது கொண்டாந்து வை போய் எல்டிடியை ரீகன்ஸ்ட்ரக்ஷன் நீ தான் பண்றியா அப்படின்னு. யாருங்க சொன்னது? இந்தா இருக்கே. அப்படியா? சரி வச்சுக்க, பண்ணியே வச்சுக்கப்பா பாஸ்போர்ட்டை. பாஸ்போர்ட்டை குடுன்னு சொல்லி ஆறு மாசம் ஆச்சு. அவன் கொடுக்க மாட்டான். ஏன்னா கொடுத்தா போயிடுவான், வெளிநாடு போவான், அவனை எல்லாரும் ஆதரிப்பாங்க, அவனுக்கு பொருளாதாரம் வந்துடும். சும்மாவே வெறுங்காலவே இந்தாட்டான். கொஞ்சம் சலங்கையை கட்டிட்டீங்கன்னா தாங்க முடியும். புரியுதா உங்களுக்கு? பட்டினி ஓடுவது இந்த கத்து கத்துறான். பிரியாணி கிரியாணி போட்டீங்கன்னா கொன்றுவான். அந்த அந்த கதை தான். மூணு வேளை சோறு போட்டீங்கன்னா கொண்டே வருவான். அதான் அந்த பயத்துல அவன். இவன் ஒரு கலகக்காரன். இவன் இந்த இந்த கவிதை விதியெல்லாம் விடுங்க. இவனை என் தம்பி புதுவை சித்தனை சேர்ந்து போட்ட பாடல்கள் இருக்குல்ல, அது ஒரு தனி உலகம். ராத்திரிக்கு கேட்டு ராத்திரிக்கு செய்தியை போட்டுவிட்டு அருமையா இருக்குடா அருமையா இருக்குடா அப்படின்னு. இவன் இப்படி நினைக்காது. ரெண்டு பேரும் இந்த காதல் பாட்டு அத்தை மகளை ரத்தினம்னு ஒண்ணு போடுவாங்க. அதுவும் எல்லா இடத்திலையும் தன் ஆளுமையை செலுத்தக்கூடிய பேராற்றல் கொண்டவன் என்னுடைய கவியில் அவன் கவிவாசகர். அவன் அவன் நான் சொன்னதுக்காக ஒரு நாலு நாள்ல மரத்தோடு மரங்களோடு பேசுகிறேன்னு ஒன்று எழுதினான். இது இதை விட அவன் எழுதிய சிறுகதை படைப்பு கவிதை தொகுப்புல ஏராளம் ஏராளம். இப்ப அவன் எழுதினான், நீங்க சமூக மாற்றம் என்பது சமூக மாற்றம் என்பது பல மாற்றம் என்பது சட்டையை கழட்டி போடுறது இல்லை, தோலையே உரிச்சு போடுறதுதான் சமூக மாற்றம்ங்கிறான். அப்புறம் ஒட்டடை குச்சிகள் ஓரமா போய் ஒதுங்கி இருக்கக்கூடாது, ஏன்னா கரப்பாம்பூச்சி அரியணை கேட்குங்கிறான். கரப்பாம்பூச்சி சிம்மாசனம் கேட்கும். நீ ஒட்டடை குச்சி ஓரமா போய் இருந்துட்டீங்கன்னா கரப்பாம்பூச்சி சிம்மாசனம் கேட்கும். இப்ப கேட்கும் பத்தியா? நீ ஓரமா போய் உட்கார்ந்ததுனால இப்ப என்ன பண்ணணும்? ஒட்டடை குச்சி எடுத்துட்டு வந்து எங்க கரப்பாம்பூச்சி வருதோ அடிக்கணும். புரியுதா உங்களுக்கு? அது அந்த வேலையை நம்ம செய்யணும். அந்த ஒட்டடை குச்சி அந்த வேலையை செய்யணும். மண்ணில் இருப்பதெல்லாம் மண்ணுக்கு கீழே போகும், ஆறடி. மண்ணுக்கு கீழே இருப்பதெல்லாம் ஒரு மே ஒரு நாள் மேலே வரும், அது கீழடிங்கிறான். சரிதானே?